அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் முகுந்த நாயகன் அழகிய சிங்கர், தாயார் வேலுகைவல்லி, தீர்த்தம் கனகசரஸ் ஹேமசரஸ், புராண பெயர் திருவேலுகை வேலுகை. காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. பேயாழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற திருக்கோயில் இது. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி ஏழாவது திவ்ய தேசம். நரசிம்மர் மேல் உள்ள விமானம் கனக விமானம். இந்த பெருமாளை பிருகு முனிவர் தரிசனம் செய்துள்ளார். கோயிலின் சுற்றுப்பிரகாரத்தில் சுதர்சன சக்கரத்தாழ்வாருக்கு தனி சந்நிதியில் வீற்றிருக்கிறார். நரசிம்மருக்கு எதிரில் உள்ள கருடாழ்வார் நரசிம்மரின் உக்கிரம் தாளாது சற்றே தலை சாய்த்து பயத்துடன் இருப்பது மிகவும் அதிசய அமைப்பாகும். திருமாலின் அவதாரங்களில் மிகவும் போற்றப்படுகின்ற அவதாரம் நரசிம்ம அவதாரம். பெருமாளின் காக்கும் குணம் உடனே வெளிப்பட்ட அவதாரம். பக்தனின் வார்த்தையை பகவான் உடனே காப்பாற்றிய அவதாரம். வேல் என்ற சொல்லுக்கு ஆசை என்று பொருள். இரண்யனை வதம் செய்த பின் பகவான் நரசிம்மர் அமைதியை விரும்பினார். அவர் இவ்விடத்தில் ஆசையுடன் இருக்க எண்ணியதால் வேலுகை என்றாகி காலப்போக்கில் வேலுக்கை என்றாகிவிட்டது. ஒருமுறை பிரம்மா யாகம் செய்தபோது யாகத்தை அழிக்க அரக்கர்கள் வந்தனர். பிரம்மா பெருமாளிடம் இந்த யாகம் சிறப்பாக நடக்க அருள் புரியுமாறு வேண்டினார். பிரம்மாவின் வேண்டுதலை ஏற்ற பெருமாள் முன்பு பிரகலாதனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த அதே திருக்கோலத்துடன் ஹஸ்தி சைலம் என்ற குகையிலிருந்து புறப்பட்டு வேள்வியை அழிக்க வந்த அசுரர்களை விரட்டினார். அவர்கள் காஞ்சியில் இந்த இடத்தில் காணாமல் போய்விட்டார்கள். அங்கேயே மேற்கு நோக்கி அமர்ந்த யோக நரசிம்மராகிவிட்டார். இவருக்கு ஆலரி முகுந்த நாயகன் என்ற திருநாமங்களும் உண்டு. வரலாற்றின்படி பிருகு முனிவருக்கு கனக விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி கொடுத்ததாக ஐதீகம். பேயாழ்வார் இத்தலத்தினை உப்பிலியப்பன் கோயில், கும்பகோணம், திருப்பதி போன்ற தலங்களுக்கு இணையாக பாடியுள்ளார். இதிலிருந்து இத்தலத்தின் சிறப்பை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆழ்வார்களை தவிர சுவாமி தேசிகனும் இப்பெருமாளை காமாஷ்டிகாஷ்டகம் என்ற ஸ்லோகத்தால் போற்றியுள்ளார். இதை தினமும் பாராயணம் செய்தால் நரசிம்மரின் பரிபூரண அருள் கிடைக்கும். இதனை காமாட்சிகா நரசிம்ம சந்நிதி என்று அழைப்பார்கள். நூற்றி எட்டு திவ்ய தேச பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். பக்தனின் வார்த்தையை பகவான் உடனே காப்பாற்றிய அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம். நாமும் நம் வாழ்வில் எந்த கஷ்டம் வந்தாலும் உடனே நரசிம்மரை கூப்பிட்டோன்னா நம்மளோட கஷ்டத்தை தீர்க்க அவர் கண்டிப்பாக வருவார். நாம் இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். இது நம்மளோட அனுபவத்தால் நம்ம உணரலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். குழந்தைகளிடம் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். இன்றைய நாள் சுமாராக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமானதாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். அந்த தன்னம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. அமிர்தவல்லி தாயாரோட பரிபூரண அருளும் ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாளோட பரிபூரண அருளும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.